மத்திய அரசின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அதிகாரி ஒருவர் பாஜக கூட்டணிக்கு வருமாறு தன்னுடன் பேசியதாக திருமாவளவன் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள வணிக வளாகத்தில் வணிகர் தினத்தை முன்னிட்டு விசிக சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கும் அதிகாரி ஒருவர் பாஜகவுடன் கூட்டணிக்கு வருமாறு தன்னை அழைத்தார் என்றும் அதற்கு தான் கையெடுத்து கும்பிட்டு திருப்பி அனுப்பிவிட்டேன் எனவும் கூறினார்.
மிக உயர்ந்த ஒரு அதிகாரியை அழைத்து என்னை பேசினார். இன்னைக்கு சொல்றேன், அகில இந்திய அளவில் டெல்லியில மிக உயர்ந்த அதிகாரியை அழைத்து பேசினார். நான் கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டேன். ஐயா, எங்களுக்கு எங்க ஏற்றுக்கிட்ட கொள்கைக்கு அதுக்கும் உடன்பாடு இல்லை, மன்னிச்சிருங்க. இல்லை, உங்க ஜனங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணலாம் இல்லையா, பிரதமரை வந்து சந்திக்கலாம் இல்லையா, நிறைய ஸ்கீம் வாங்கி கொடுக்கலாம், எஸ்சி மக்களுக்குன்னு நிறைய ஸ்கீம் இருக்கு, அதையெல்லாம் செய்ய சொல்லுவோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.